கலித்தொகை - முல்லைக் கலி பாங்கு அரும் பாட்டங்கால் கன்றொடு செல்வேம் எம் தாம்பின் ஒரு தலை பற்றினை ஈங்கு எம்மை முன்னை நின்றாங்கே விலக்கி எல்லா நீ என்னை ஏமுற்றாய் விடு விடே என் தொடிய செல்வார் துமித்து எதிர் மண்டும் கடு வய நாகு போல் நோக்கி தொழுவாயில் நீங்கி சினவுவாய் மற்று நீ நீங்கு கன்று சேர்ந்தார்கண் கதை ஈற்றாச் சென்றாங்கு வன்கண்ணள் ஆய் வரல் ஓம்பு யாய் வருக ஒன்றோ பிறர் வருக மற்று நின் கோ வரினும் இங்கே வருக தளரேன் யான் நீ அருளி நல்கப் பெறின் நின்னை யான் சொல்லினவும் பேணாய் நினை கனை பெயல் ஏற்றன் தலை சாய்த்து எனையதுவும் மாறு எதிர்கூறி மயக்குப்படுகுவாய். கலத்தொடு யாம் செல்வுழி நாடி புலத்தும் வருவையான் நான் லி. நாங்கள் கன்றுகளுடன் பால் கறக்கும் இடத்துக்குப் போய்க் கொண்டிருக்கிறோம். எங்கள் கன்றின் கயிற்றின் ஒரு முனையை நீ பிடித்து கொண்டு எங்கள் வழியில் நின்று எங்களை தடுக்கிறாய். என்னை என்ன நினைத்தாய்? என்னை விடு. நான் விடமாட்டேன். யாராவது தன்னை பிடிக்க வந்தால் கோபத்துடன் துரத்தி பாயும் கடுமையான இளம்பசுவைப் போல என்னை பார்த்து தொழுவத்தில் இருந்து விலகிப் போகச் சொல்லி நீ கோபப்படுகிறாய். நீ இங்கிருந்து விலகிப்போ. கன்றின் அருகில் வருபவர்களை கோபத்துடன் தடுக்கும் தாய் பசுவைப் போல உன்னை நான் கடுமையான பார்வையுடன் தடுப்பேன். எச்சரிக்கை! உன் தாய் வரட்டும், வேறு யார் வேண்டுமானாலும் வரட்டும். உன் அரசனே வந்தாலும் இங்கே வரட்டும். நீ என் காதலை ஏற்று அருள் செய்தால் நான் எதற்கும் தளரமாட்டேன். நான் உனக்குச் சொன்ன எதையுமே நீ மதிக்கவில்லை. மழை பெய்ததும் தலை குனிந்து நிற்கும் காளை மாட்டைப் போல நீ எனக்கு எதிராகவே பேசி என் மனதை கலக்குகிறாய். பால் பாத்திரத்துடன் நான் எங்கே சென்றாலும் அங்கே தேடி வருவாய். வெட்கமில்லாதவனே நீ. சுருக்கம்: பால் கறக்கச் செல்லும் பெண்ணை அவளது கன்றின் கயிற்றை பிடித்து காதலுடன் வழிமறித்துத் தடுக்கிறான் ஒருவன். அவனது பிடிவாதமான காதலை ஏற்க மறுக்கும் அவள் கோபத்துடன் விலகிப் போகும்படி எச்சரிக்கிறாள். ஆனால் அவள் தாய், அரசன் என யார் வந்தாலும் தான் அசையப் போவதில்லை என்றும் அவள் அன்பை ஏற்றுக் கொண்டால் மட்டுமே விலகுவேன் என்றும் அவன் உறுதியாகச் சொல்கிறான். அவனது வெட்கமற்ற விடாமுயற்சியால் அவள் கலக்கமடைந்து அவனை கண்டிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.